Okay, your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தெற்கு பத்தாம்பட்டி கோலவா துணையோடு விக்கி டிராவல் சார்பாக மாணிக்கம்பட்டி நிசாந்தவரது வாரி காலை.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் 58 நீர் உசிலம்பட்டி முத்தாரம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் செம்மிப்பட்டி ஜல்லிக்கட்டு காளையிட உரிமையாளர் சின்னையன் தங்கிலியார் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா எந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுடன் வேலையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தத்தாம்பட்டி கூடவா நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 701 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு இறங்கான்பட்டி சுப்பையா சார்பாக ஸ்ரீ நாட்டாமூர்த்தி ஐயனார் கோவில் காலை.
சிறப்பு மிக்க வீரர்களா.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் நினைவு கொள்ளும் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காலையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
இருவிழி ஆட்டமா,
அளவினி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
எதுவும் எளிதாக பெற முடியாது. வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல, காலையில் வாய்ப்பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடநாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிறப்பில் பெற்று வந்திருக்கின்ற மதுரை மாவட்டம் 58 we Usilampatti Muthalamman சாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆமன்புரம் வெளிச்சம் பைடர்ஸ் உரிமையாளர் அண்ணன் தர்மராஜ் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாணிக்கம்பட்டி பிரசாந்த் நினைவு பாசறை சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவுமிக்க 9 வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கரும வீர நாயகனா,
கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாட்டின் உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றாரு. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தெற்கு பத்தாம்பட்டி கோலவால் துணையோடு விக்கி டிராவல் சார்பாக மாணிக்கம்பட்டி நிசாந்த் அவரது ஹாரி காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட 58 we Usilampatti Muthalamman சாமி வீரர்கள் மிக துடிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்ட கருவனூர் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக எழுச்சி தமிழர் முனைவர் திருமாவளவன் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கருவனூர் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தெற்கு பத்தாம்பட்டி கூடவால் துணையோடு விக்கி டிராவல் சார்பாக மாணிக்கம்பட்டி நிசாந்த் அவரது காரி காலை.
அந்த காலை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் 58 மீ உசிலம்பட்டி முத்தாளம்மன் சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. பலத்தின் நடுவே நடுக்கல் வெறித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிற்றை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் விரித்து ஆடுகின்ற காளையா இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு மரம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டில் ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
போர்கண்ட களத்தில் போராட்டம் இல்லாமல் போராடி பெறுவதுதான் வெற்றி. தன்னையில் வெளுத்தேறி வந்த காளையா இல்லை தண்ணீரில் நீந்தி தரையில் பயிற்சி எடுத்து தன் குலசாமியை நெஞ்சிலே நினைத்து வந்த 9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக பிழைத்து வாசையில் என்னும் பாம்பை நாராக பிழைத்து காலையில் கழுத்தில் வீழ்த்து உறவினரின் ஊக்க குறை கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அழைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் மலையரே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி அந்த உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிருக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை வீட்டி மண் அள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்து நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விரித்தாடி நிலம் குத்தி மன்றூவும் தெய்வ அருளாக்கி திகைத்திட காலையா காலை எதிர்களார் என பொறுத்திருந்து பார்ப்பார். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை தலைவர் GR Karthik சார்பாக கருவூர் ஒருங்கிணைப்பாளர் தமிழ் அவர்கள் சார்பாக 501, வெளிச்சம் பெரிய செல்வியாளர் ராமபுரம் தர்மராஜ் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மண்ணல் வெற்றி திலகமிட்டு மகத்தான மாறு சூடு வந்த காலையா, இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு திருவி முத்தம் தரிக்க வந்த வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
தன்னை கொளுத்தேறி
சீட்டி அடியுங்கள்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
கண்ணை பொறுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை களம் அமைத்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்றாரு. காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு வெளியே படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து
தொழிலை வீட்டாரும் சொந்த ஊர் மண் வீரம் தீரா என்பதற்கு இணங்க
கருவனூர் மன்னதா எங்க ஊரு,
அந்த பாறை கருப்பு சாமி அருளால் ஆடுது பாரு திரு தேரு.
அதை கண்டு அசந்து இருக்கிறாறு பக்கத்து ஊரு.
குழந்தைக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறம் கொண்ட 9 வீரர்களா,
திமிரா திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
7 அடி பள்ளத்தில் இறங்கிக் கொண்டிருக்கும் இறைவன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகர்கள் வீரத்தை கண்டு உயர்ந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குதுவாறு சந்தா பெற்று கூர் வீட்டிய கொண்டு சிரிக்குதுவாறு கூறப்பட்டு சீட்டி அடியுங்கள், கை வைப்பீங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துவாங்க.
மதுரை மாவட்டம் அழகர் கோவில் புகழ் ஓங்கிட வைகையிலே நீராடி அழகர் மலை தீர்த்தமாடி 18 படி கடந்து அந்த 18ஆம் படியாரை வணங்கி மீனாட்சி அம்மன் பாதம் தொட்டு மதுரையை கொண்ட கருப்பண்ண சாமி குதிரை மீது வருகிறார் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மதுரை மாவட்டம் 58 நீர் உசிலம்பட்டி முத்தாரம்மன் சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய வீரர்களுக்கு ஏற்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு வெளியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குரலையிட்டால் காலையும் சிவனாரும்.
ஆண்கள் விசிலடித்தால்.